கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை கேட்கிற தேவனாயிருக்கிறார். நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறவராயிருக்கிறார். தாவீது ராஜா சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நமக்கு தேவை இருக்கும் பொழுது நமக்கு எங்கே இருந்து உதவி வருதோ அங்கே நாம் பார்ப்போம். தாவீதுக்கு தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை வந்திருக்கிறது. அதை அவர் அனுபவித்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட அதே தேவனைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். அதே தேவன்தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நமக்கு தேவைகள் வரும் பொழுது, நாம் கஷ்டங்களில் இருக்கும் பொழுது நாம் தேவனை நோக்கி பார்ப்போமானால் நிச்சயமாகவே அவர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய கண்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக நாம் நோக்கி பார்க்கிறவர்களாய் காணப்பட வேண்டும், ஏறெடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வானத்தையும் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன்தான் நம்முடைய தேவன். அவர்தான் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர். அவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக இருந்த நாட்களில் கூட அவர் கூட தன் பிதாவை ஏறெடுத்து ஜெபித்த நாட்கள் இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி லாசருவை எழுப்பும்படியாக தன் பிதாவினிடத்தில் ஜெபிக்கிறார். பிதாவினிடத்திலே தன் கண்களை ஏறெடுத்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம். ஒரு கொன்னை வாயையுடைய மனிதனை சுகமாக்கும் பொழுது இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து திறக்கப்படுவாயாக என்றார். ஹல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தான் செய்த எல்லா அந்த ஊழியத்தின் சுருக்கங்களையும் தேவன் பிதாவாகிய தேவனிடத்தில் விவரித்து சொன்னார். 1ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு இவைகளை சொன்ன பின்பு தமது கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து தான் தன் பிதாவிடத்தில் தன்னுடைய ஊழியத்தை பற்றி விவரிக்கிறார். மட்டுமல்ல, 20ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். இதிலிருந்து தன்னுடைய சீஷர்களுக்கும் தன்னுடைய ஊழியத்திலே அவருக்கு அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கும் மட்டுமல்ல, இன்றைக்கு நமக்கும் இனிமேல் அவரை பின்பற்றுகிறவர் யாவருக்கும் அவர் ஜெபித்திருக்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமும் நம்முடைய தேவையான நேரங்களில் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். நம்முடைய கண்களை நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஏறெடுப்போம். ஜெயங்களை பெறுவோம். தேவனுக்கென்று சாட்சிகளாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் எல்லா வேளைகளிலும் எங்கள் தேவையான வேளைகளிலும் நாங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று எங்களோடு பேசியிருக்கீங்க. அவ்விதமான கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.